வணக்கம் நண்பர்களே. தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பதவிக்கு இரண்டு பெண்மணிகள் குறிவைக்கிறார்கள் அல்லது போட்டி போட நினைக்கிறார்கள் என்று ஒரு செய்தி வெளியிட்டிருந்தேன். அந்த செய்தி ஒன்றும் தப்பான செய்தி இல்லை அப்படின்னு இப்போ என்னென்ன வருகிற இப்போ ஒரு செய்தியை வச்சு உறுதிப்படுத்திக்க முடியுது. எப்படின்னா, தமிழிசை மிகுந்த அப்செட்டில் இருக்கிறதா, மிகுந்த அப்செட்னா ஆமாம், தமிழிசை மேடம் ரொம்ப அப்செட்டில் இருக்காங்க. காரணம், இவர்கள் தலைமை இந்த தமிழ்நாடு தலைமை பாஜகவுடைய தலைமை பொறுப்பிற்கு வர வேண்டும் என்று நினைத்துதான் இரண்டு மாநில கவர்னர்களாக மிகுந்த அந்தஸ்தில் இருந்தவர்கள் அதை ராஜினாமா செய்துவிட்டு இங்கு வந்தார்கள், அந்த பதவியை விட்டுவிட்டு இங்கு வந்தார்கள். ஆனால் இங்கு குறைந்தபட்சம் அவருடைய ஆதரவாளர்கள், அதாவது மண்டல் என்று அவர்கள் கூறுகிற மண்டல வாரியாக மாவட்ட வாரியாக இந்த நிர்வாகிகள் மாநில தலைமையை ஆதரிக்கும் நிர்வாகிகள் மட்டும்தான், ஆதரிப்பதாக இருந்தால் மட்டும்தான் இவர் தலைவராக வர முடியும். யார்? தமிழிசை. அப்போ தமிழிசை மாவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆதரவோ இதுவோ இருக்க மாதிரி தெரியல. காரணம், அவர் மேடை பேச்சாற்றல் உள்ளவர் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் கவர்ந்திழுக்கும் பேச்சாற்றல் உள்ளவரா என்பதில் மாற்று கருத்து இருக்கிறது. அவர் மீண்டும் தலைவராக வந்தால் தன்னை முன்னிலைப்படுத்துவது, தன் பேச்சாற்றலை மக்கள் ரசிக்கிறார்களா என்பதை காண்பது, அந்த கரிஸ்மெட்டிக்கை வளர்த்துக்கிறதெல்லாம் இருப்பாங்க இல்லையா. கட்சிக்கு ஒரு அதிலிருந்து ஒரு கெயின், இந்த பார்ட்டி கெயின் அப்படிங்கிறத அவங்க எப்போதுமே எடுத்ததா எனக்கு தெரியல. நான் பாஜகவினுடைய உட்கட்சி விவகாரத்தில் செல்வதோ அல்லது அங்கே இருக்கிற முக்கியமான தலைவரோடு பேசி விஷயங்களை வாங்குவதோ அப்படி அல்ல. அவர்கள் அப்படி கொடுப்பவரும் அல்ல, நான் அப்படி கேட்பவனும் அல்ல. ஆனால் இப்போது இருக்கும் தலைமையை பிடிப்பதற்கு மிகுந்த பிரயாசப்பட்டு அதில் கிட்டத்தட்ட தோல்வி அடைந்ததாகத்தான் தமிழிசை அவர்கள் உணர்கிறார்கள். இப்படி தமிழிசை போன்ற முக்கிய தலைவர்கள், இவர்கள் பேச்சாற்றல் ஒரு விமர்சனத்திற்குரியதாக இருக்கலாம் அல்லது அது கேள்விக்குரியதாக இருக்கலாம். ஆனால் இவர்களுடைய பேச்சாற்றலில் கொஞ்சமாவது கூட்டம் கூடும், சாதி ரீதியான ஓட்டுகளை வாக்குகளை கூட அவர் குறைந்தபட்சமாவது வாக்குகளை பெறுவார். ஏனென்றால் அவர் ஜாதி ரீதியாக வாக்குகளை பெறுவார் என்பது அடிப்படையில் தான் தூத்துக்குடியில் நிறுத்தினாங்க கனிமொழி அவர்களை எதிர்த்து. அது நடக்கலை, நடந்திருக்க வாய்ப்பு நிறைய இருந்துச்சு என்னமோ அப்போ அந்த நேரத்தில் அவங்க தலையிடலை. ரைட், அது வேறு விஷயம், அது விட்டுறலாம். ஆனால் தொடர்ந்து தமிழிசை அந்த மாவட்ட பொறுப்பாளர்களை ஆரம்பித்து அவர் மாநில தலைமை வரை அவருடைய கண்ணோட்டம் எங்கெல்லாமோ இருந்திருக்கிறது, அங்கெல்லாம் அது தோல்வியை அடைந்திருக்கிறது. இந்த அதிருப்தி தமிழக பாஜகவுக்குள் நீடித்தால், ஏற்கனவே தமிழிசை அந்த இரண்டு கவர்னர் பதவிகளையும் ராஜினாமா பண்ணிட்டு இங்கே வரும்போது இங்கு சட்ட விரோத செயல்கள் செய்தவர்களெல்லாம் மாநில பொறுப்புகளில் வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு வார்த்தையை சொன்னார். அதற்கு பதிலாக திருச்சி சூர்யா என்ற அவர் சிவா, பாராளுமன்ற உறுப்பினர் சிவா அவருடைய மகன் சூர்யா வந்து அதுக்கு ஒரு பதில் கொடுத்தார். அதனால அவர் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அவர் இப்போ ஏதோ எங்கெல்லாமோ பேசிகிட்டே இருக்கார் ஒரு பக்கம். மறுபக்கம் இத்தனை தூரம் பேசிய பிறகும் அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் தலைமை இருப்பதும், அதை கண்டுகொள்ளாமல் அண்ணாமலை சார் அவர்கள் நகர்ந்து போவதும் மிகுந்த ஒரு ஆச்சரியமான விஷயமாக தான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இப்போது மாநில தலைமை கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஆனால் நிறைய கெடுபிடிகளோடு தான் அவருக்கு அந்த மாநில தலைமையை கொடுப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். காரணம், தேர்தல் வருகிறது அல்லவா? யாரை குறித்து என்ன பேச, முன்னாடி எப்படி இல்லை, அடித்து தாக்குங்கன்னு சொல்லி தாக்கியிருப்பார் அவர். அவருடைய வயது, அனுபவம், மேலிடம் கொடுத்த உரிமை என்றெல்லாம் வைத்து அண்ணாமலை அவர்கள் வேறு விதமாக பேசியிருப்பார். ஆனால் இப்போது அவருக்கு கொஞ்சம் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கும். மீண்டும் தலைமை பொறுப்பில் அவரே மீண்டும் மாநில தலைவராக தொடரும் பட்சத்தில் இதில் கிட்டத்தட்ட அப்செட்டில் இருக்கிறது தமிழிசை அவர்கள் என்பதால் இது 2026 சட்டமன்ற தேர்தல் எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்று பாஜகவினர் மத்தியில், ஏன்னா பாஜக வந்து ஒரு குறைந்த அளவு, நாம் உடைத்து பேசலாம், குறைந்த அளவு வாக்குகளையும் வாக்காளர்களையும் கொண்ட ஒரு கட்சியாகத்தான் அறியப்படுகிறது. மேலும் மேலும் அவர்களுக்கு குழப்பங்களை தருவது போன்ற தலைமையின் முடிவுகள் இருந்தால், நடவடிக்கைகள் இருந்தால் அவர்கள் குழம்பி போவார்கள் என்பதால் இந்த தமிழிசை குறித்த செய்திகளை நான் இப்போ சொன்னது பொதுவெளியில் இருக்கிற செய்தி தான், அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்பது. அந்த செய்திகளை அவர் சற்று தேசிய தலைமை சற்று கூர்ந்து கவனித்து இதை ஒரு கட்டுப்பாடுடன், ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ், சில இடங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவர்கள் மாவட்ட பொறுப்புகளில் வந்தவர்களை கூட சரியாக அவர்களுக்கு பிடிக்காதவர்கள் அல்லது அவர்களுக்கு எதிரான கொள்கை உள்ளவர்கள் என்று சற்று சுணக்கத்துடன் செயல்படுவதாக நான் அறிகிறேன். பொதுவெளியில் வந்த செய்தி வச்சா சொல்கிறேன். அப்படின்னா இப்போ இது போன்ற எல்லா மாவட்டங்களிலும் இப்படி அதிருப்தி நிலைமை நிலவினால் இப்போது எல்லாவற்றையும் மறந்து நாம் ஒரு பெரிய தேசிய கட்சியை மன்னிக்கணும், மாநில கட்சியை எதிர்க்க வேண்டிய சூழலில் இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள் அத்தனை வெற்றிக்கு ஒரு உகந்ததாக அமையாது என்பதால் இந்த செய்தியை வெளியிடுகிறேன். தொடர்ந்து திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று வலிமையான எதிர்கட்சி இருக்க வேண்டும் என்பது ஆரோக்கியமான ஜனநாயகம். அடிக்கடி நான் இதை சொல்வேன். அந்த அடிப்படையிலாவது பாஜக வரட்டும், பாஜகவை அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணிக்கும். ஏன்னா அவங்க வரம் என்பதான் அவங்க இவங்களை தொடர்ந்து நாம் தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவுக்கான விமர்சனங்களை வைத்தால் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றம் இல்லாமல் போயிடக்கூடாது, மக்கள் மத்தியில் வேறு விதமாக பகிர்ந்து விடக்கூடாது. இப்போ தமிழிசை அம்மா வந்து அதிருப்தியில் இருக்காங்கன்னு சொல்கிறது கூட அந்த கட்சியினருக்கு இந்த செய்தி போய் சேரட்டும் என்பதுதான். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ணி பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.